அடுத்தவர்களின் ஏழ்மைக்கு கரம் கொடுப்பவர்களும் உள்ளனர். ஆனால் இங்கு நடப்பது ஏழ்மையை பரிதாபமாக காட்டி அவர்களுக்கு உதவி அளிப்பது போல் அவர்களின் கஷ்டத்தை காணொளியாக்கி அவர்களை அசௌகரியப்படுத்தி சமூக வலைத்தளத்தில் பணம் பார்ப்பதாகும். தொடர்ச்சியாக உதவி எனும் பெயரில் நடக்கும் அசௌகரியங்களை நாம் அவதானித்து வருகிறோம். உண்மையில் சமூக வலைத்தள விளம்பரங்களுக்காகவும் தமது புகழுக்காகவும் பணம் கொடுத்து உதவி செய்வது போல் வேடம் போடுபவர்கள் உண்மையில் அவர்களது சொந்த பணத்தை செலவழிப்பதில்லை. பிறரிடமிருந்து, முக்கியமாக பிற நாடுகளில் புலம்பெயர்ந்து வாழக்கூடிய மக்களிடையே பணத்தை பெற்று அதிலும் முழுமையாக இந்த பணத்தை கொடுக்கின்றார்களா என்பது அவர்களுக்கு தான் தெரியும். இப்படிப்பட்ட பணத்தை கொடுப்பதை காணொளியாக மாற்றி அவர்களது சமூக வலைத்தளத்தில் பதிவேற்றி அவர்களை பிரபல்யப்படுத்தி உதவி பெறுபவர்களை காணொளியாக்கி சமூக வலைத்தளத்தில் பதிவேற்றி உழைக்கின்றார்கள். ஏழைகள் பலருக்கு வியாபார பொருளாகிவிட்டார்கள். நாங்களும் ஏழ்மையை கடந்து வந்திருப்போம். அடுத்தவரை இப்படி கேவலப்படுத்தி வாழ்வது கண்டனத்திற்குரியது. அந்த வகையில் மகளிர் தினமான இன்று சமூக வலைத்தளத்தில் அதிகமாக பகிரப்பட்டு வரும் காணொளி இது.
அப்போ இவன் இப்போ பிள்ளை வந்து இப்படி நடிச்சிட்டு இருந்தா நான் கோபம் வந்துருமாக்கா. உங்களுக்கு தெரியும் தானே எத்தனை பிள்ளைகளோட நாங்கள் எவ்வளோ நாங்கள் என்ன உங்க என்னது கேட்குறோம் வந்து உங்களுக்கு கஷ்டம் வேண்டாமா? இப்போ என்ன நீங்கள் கதைக்கிறத விட பிள்ளைகள் கதைக்கிறதா நாங்கள் உங்களுக்கு கூட ஹெல்ப் வந்து கொண்டு வரோம். நம்ம இல்லங்கத்துக்கு இவ என்ன இப்போ இவ ஐஸ்வர்யா ராஜா இவா காட்டி தான் எங்களோட வீடியோ ஓட பண்ணணுமா? நாம் வந்து
மனித உணர்வுகளோடு விளையாட உங்களுக்கு அனுமதி தந்தது யார்? தகாத வார்த்தை பிரயோகம் மேற்கொள்ள அனுமதி தந்தது யார்? விருப்பத்திற்கு மாறாக காணொளி எடுக்க அனுமதி தந்தது யார்? முதலில் பெண்களிடம், குறிப்பாக வளர்ந்தவர்களோடு எவ்வாறு பேச வேண்டும் என்பதை கற்றுக்கொள்ளுங்கள்.
ஏன் பிள்ளை லவ் பண்ணுறீங்களா யாரு? அப்போ?
காணொளி எங்கு எடுக்க அனுமதியுண்டு என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். வரம்பின்றி செயற்பட்டால் இவ்வாறான சட்டங்களும் இலங்கையில் உண்டு. தனி உரிமை. எந்த ஒரு தனிப்பட்ட முறையில் பேசும் போது அல்லது தனி உரிமையுள்ள இடங்களில், உதாரணமாக வீடு, அலுவலகம், அனுமதி இல்லாமல் காணொளி எடுக்க முடியாது. அவதூறு சட்டம். ஒருவரை இழிவுபடுத்தும் நோக்கில் எடுக்கப்படும் காணொளிகள் அவதூறாக கருதப்படலாம் மற்றும் அதற்கெதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கலாம். மின்னணு குற்ற செயல்கள் சட்டம். கேமரா அல்லது மொபைல் கேமரா சாதனங்களின் மூலமாக அனுமதி இல்லாமல் தகவல்களை பதிவு செய்வது அல்லது ஒளிபரப்புவது குற்றமாகும். பெயர் மற்றும் காட்சி உரிமை. பொது இடங்களில் காணொளி எடுப்பது அனுமதிக்கப்பட்டாலும் அதை அந்த நபர் மீதான தாக்கத்திற்காக பயன்படுத்த முடியாது.